இயேசு கிறிஸ்துவை தோமா பார்க்காததுனால அவர் சொல்றாரு, நான் நம்ப மாட்டேன், அவருடைய விழாவில் நான் வந்து அந்த காயங்களில் என்னுடைய விரலை இட்டால் ஒழிய நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பிற்குரியவர்களே, சில நேரங்கள்ல நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்னா நடிப்போம், நம்புற மாதிரி. நம்ப வைக்கிறதுக்கு நடிப்போம், நம்புறதுக்கும் நடிப்போம். அவர் நடிக்கல, தோமா நடிக்கல. ஆனா நிறைய இடங்கள்ல சொல்றோம் டவுட்ஃபுல் தாமஸ், இல்ல சந்தேகத்தினுடைய பேர்வழி அவரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அவரு நடிக்கலங்க. இன்னைக்கு நம்மள பல பேரு சில நேரங்கள்ல ஈன்னு மூஞ்சிக்கு முன்னாடி இழிச்சிட்டு அவன் கிடக்குறான் பாரு லூசு பையன், அவன் கிடக்குறான் பாரு பைத்தியக்காரன், அது பாரு, அது இப்படி, இது இப்படி, அது அப்படி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் பேசிட்டு இருப்போம். நம்ப வைக்கிறதுக்காக, நம்மளை அவர்கள் பிறர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக பல நல்ல காரியங்களை வெளியில போயிட்டு அப்படியே ரொம்ப அமைதியா அழகா செய்யறபடி, இந்த அம்மா போல, ச்சே இந்த இவரை போல, ச்சே இவங்களை போல யாராவது இருப்பாங்களா? மாட்டாங்க. ஐயோ அவங்கள அந்தோணியாரை இறக்கி வச்சுட்டு அவங்களையே ஏற்றி வைக்கலாம் அப்படிம்பாங்க. இவங்க என்ன பண்றாங்க? இப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையானது சில வேளைகளில் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பிறர் நம்மை நம்ப வேண்டும், பிறர் நம்மை நம்ப வைப்பதற்காக நாம் நடித்து கொண்டு இருக்கின்ற அந்த சூழல்ல இவர் என்ன பண்றாரு? தோமையார் நம்புனாரா? நம்பல, விசுவசிக்கல, சந்தேகப்படுறாரு. நான் தொட்டணும், நான் தொடணும், நான் தொட்டால் ஒழிய அவரை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் நடிக்காமல் தன்னுடைய இயலாமையை அங்கே காட்டுகிறார்.